நடிகை ராஷ்மிகா தென்னிந்திய சினிமாவை தாண்டி தற்போது ஹிந்தியிலும் டாப் ஹீரோயினாக வளர்ந்து இருக்கிறார். அவர் ranbir kapoor ஜோடியாக நடித்து இருந்த Animal படம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பரில் வெளியாகி இருந்தது. ஹீரோ கதாபாத்திரம் பற்றி பலரும் விமர்சனம் செய்து படத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆனாலும் படம் ஆயிரம் கோடிக்கும் மேல் வசூலித்து சாதனை படைத்தது. படத்தில் பெண்களை சித்தரித்த விதம் குறித்து பலரும் கண்டனம் தெரிவித்த நிலையில் நாயகி Rashmika Mandanna இந்த சர்ச்சைகளுக்கு முதன்முறையாக ஓப்பனாக பதிலளித்துள்ளார். நான் இந்த படத்தை படமாக மட்டுமே பார்த்தேன். ஒரு ஹீரோ திரையில் சிகரெட் பிடித்தால் அவர் மற்றவர்களை சிகரெட் பிடிக்க தூண்டுகிறார் என்கிறார்கள். ஆனால் இன்றைய சமுதாயத்தில் மக்கள் புகைப்பிடிப்பது எல்லாம் சாதாரணம்தான். எல்லோரிடமும் ஒரு கிரே கேரக்டர் இருக்கிறது. கீதாஞ்சலி கதாபாத்திரம் அப்படிப்பட்டதுதான். அதன் சிக்கலான தன்மையை புரிந்து கொண்டே நான் நடித்தேன். ஒரு நடிகையாக சவாலான கதாபாத்திரங்களை ஏற்பது என் கடமை. ஒவ்வொரு முறையும் சரியானதை மட்டுமே செய்யும் கதாபாத்திரங்களில் நடிக்க முடியாது. ஒரு படத்தை படமாக மட்டுமே பார்க்க வேண்டும். யாரும் படத்தை பார்க்க சொல்லி கட்டாயப்படுத்தவில்லை. ஒவ்வொருவருக்கு உள்ளும் ஒரு மோசமான நபர் இருப்பார். அதை Animal பட இயக்குனர் வெளியில் காட்டிவிட்டார், அவ்வளவுதான் என ராஷ்மிகா கூறியிருக்கிறார். ராஷ்மிகா மந்தனாவின் இந்த பேட்டி திரையுலகில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது.